நடைபெற்ற சம்பவம் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருப்பினும் இது மிகவும் காலம் தாழ்த்தித்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. நாம் சுதந்திரம் அடைந்த காலத்திலேயே நடைபெற்றிருக்க வேண்டிய சம்பவம் இது. பல சூழ்நிலை காரணமாகவும் பல சிக்கல்கள் காரணமாகவும் அசந்தர்ப்பங்கள் காரணமாகவும் இதை கொண்டு வரவில்லை என்றாலும் இந்த கடைசி காலத்திலேயாவது, இந்த வருஷ கடைசியிலாவது இதை கொண்டு வந்திருப்பது சுப சகுனமாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய Tamil மொழியானது இந்த நிலைக்கு வந்ததற்கு இந்த அரசாங்கத்தை பாராட்டுவது மட்டுமல்ல, இது தெய்வத்தின் கிருபையால் இந்த நிலைக்கு வந்தது என்று நாம் பகவானுக்கும் வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய Tamil மற்ற பாஷைகளைப் போல் தோன்றியதல்ல. ஒலி வடிவமாக நின்ற ஒன்று வரி வடிவமாக மாறுகிற பொழுது பாஷையாகிறது. இன்று ஒவ்வொரு எழுத்தும் என்னென்ன ஓசையோடு வந்தது? ஓம்காரம் என்ற வடிவத்திலிருந்து எந்த விதமான எழுத்துக்கள் ஆரம்பமாயின என்பதையெல்லாம் மாணிக்க நாயக்கர் அவர்கள் விவரமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று அச்சில் அது அதிகமாக இல்லை. Tamil மொழி இன்று தோன்றியதல்ல. Tamil மொழி உலக நாகரிகத்தையே முதலில் தொட்டு நின்ற மொழி. லெமுரியா கண்டத்தில் நாகரிகம் தோன்றிய காலத்திலே Tamil வளர்ந்தது வந்தது. அதன் பின்னால் மற்றும் பல தேசங்களுக்கு பரவியது. Tamil நாகரிகம் வாயிலாக மொழி வளருவதற்கு லெமுரியா கண்டம் தொட்டிலாக இருந்தது. So the Westerners write the last Lemuria was the cradle of civilization. அந்த காலம்தான் முதல் Tamil சங்ககாலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த முதல் Tamil சங்ககாலம் மடகாஸ்கர் தீவை மேற்கு எல்லையாக வைத்து ஆஸ்திரேலியாவை கண்டத்தை கிழக்கு எல்லையாக வைத்து பரந்து கிடந்த பூமியாகும். அதுதான் இன்று இந்து மகா சமுத்திரமாக அலையடித்து கொண்டு இருக்கிறது. அந்த காலத்தில் விந்தியா, சாத்புரா மலைகள் இந்தியாவின் வட எல்லையாக இருந்தன. இமயமலை சமுத்திரத்துக்குள் இருந்தது. இதற்கு பிந்திய இராமாயண காலம். அந்த காலத்தில் இன்றைய இலங்கை இதைவிட மிக பெரியதாய் குமரிக்கண்டம் என்ற பெயருடையதாய் ஹிமாலய மலையை சமுத்திரத்துக்கு மேலே கொண்டு இயங்கியது. அப்போது பருளியாறு, கபாடபுரம் என்பவற்றிலிருந்து இயங்கியது. இரண்டாவது Tamil சங்க காலம் அது. அதன் பிறகு ஏற்பட்ட கடல் கோளால் நிலைகள் மாறி மூன்றாவது Tamil சங்கம் தென்பாண்டி நாடான மதுரையை வந்தடைகிறது என்பது சரித்திரம்.
நாகரிகம் தென்னிந்தியாவிலிருந்து உற்பத்தியாகி வட இந்தியா சென்று பாரசீகம், பாபிலோனியா நாகரிகமாக எகிப்தை அடைந்து கிரீஸை தொட்டு ரோமாபுரியை அடைந்து ஜெர்மனிக்கு சென்று பிரான்சுக்கு வந்து இங்கிலாந்துக்கு சென்று அமெரிக்காவின் கிழக்கு பாகத்தை அடைந்து அதன்பின் மேற்கு பாகத்திற்கு, அதாவது லான் பிரான்சிகோ முதலிய இடங்களை தொட்டு ஜப்பானை அடைந்து அதன் மேல் சைனாவுக்கு வந்து ஒரு சுற்றை முடித்து நிறுத்தி இருக்கிறது. இப்படியாக உலகத்திற்கே ஆதியாக நிற்பது Tamil தாயகம். அடுத்தபடியாக இப்பொழுது Tamil எழுத்துக்களில் மாறுதல் வேண்டுமென்று பலர் சொல்கின்றனர். நான் சொல்வது என்னவென்றால், ஆங்கிலத்திற்கு சரியாக அதிகமான Tamil சொற்கள் இருக்கின்றன. Madurai tamil சங்கத்தில் அதிகமான புதிய வார்த்தைகளை பாண்டித்துரை தேவர் அவர்கள் செந்தமிழ் செல்வி என்னும் புத்தகத்தில் பல்லாயிரக்கணக்கான Tamil சொற்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். திரு உமா மகேஸ்வரன் பிள்ளை அவர்களும் கரந்தை Tamil சங்கத்தில் சில ஆயிரக்கணக்கான சொற்களை ஆங்கிலத்திற்கு சரியாக மொழிபெயர்த்து வைத்திருக்கிறார்கள். இவைகளை அரசாங்கம் உபயோகித்தால் யாதொரு விதமான கஷ்டங்களும் இருக்காது என்று நினைக்கிறேன். புதிய சொற்களை கொண்டு கண்டுபிடிப்பதற்கான புதிய நபர்களை புகுத்தி அதில் பழமையானதும் தெய்வீகத்துக்கு புறம்ப புறம்பானதுமான முறையில் இருந்தும் மாற்றி வேறு விதமாக திருத்தங்களை கொண்டு வந்து பழுதுபடுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். எதை எடுத்தாலும் செய்யப்போகிற காரியத்தில் நிதானம் தேவை. நிதானம் கெட்டு எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. தீப்பிடித்த வீட்டை அணைப்பதற்காக தண்ணீர் கொண்டு வருவதற்கு வேண்டி எடுத்த குடத்தை நிதானமாக கொண்டு போகாமல் அதிவேகமாக கொண்டு போவது இடறி விழுந்து குடத்தை உடைப்பதற்குரிய செயலாகும். ஆகவே தண்ணீர் தீப்பிடித்த வீட்டை சென்று அடையாது. ஆகவே செய்யும் காரியங்களை கொஞ்சம் நிதானமாகவும் திடமான நிலையிலும் ஒழுங்கான நிலையிலும் செய்ய வேண்டும். ஆங்கில சொற்களுக்கு Tamil சொற்கள் உபயோகிக்கும் காரியத்தை பொறுத்தவரையில் ஆங்கில சொற்களுக்கு சரியான Tamil சொற்களை அச்சடித்து வெளியிட வேண்டியது அவசியம். இதை சர்க்கார் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். இதை கொண்டு வந்ததுக்கு சர்க்காருக்கு நன்றி செலுத்திக் கொண்டு எனக்கு பேச சந்தர்ப்பம் அளித்ததற்கு என்னுடைய வணக்கத்தை சபைக்கு தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன்.
இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி Tamil Nadu சட்டசபையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் Tamil மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று சட்டம் நிறைவேற்றிய போது அவர் அரசுக்கு வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லி பேசியதும், Tamil மொழியோட மகத்துவம், Tamil மொழி உலகம் முழுவதும் எவ்வாறு பரவியது, அந்த Tamil மொழிதான் முதலில் தோன்றியது, Tamil நாகரிகம்தான் முதலில் தோன்றியது என்று மிகவும் தெள்ள தெளிவாக அவர் சட்டமன்றத்தில் பேசியுள்ளார். லெமுரியா கண்டத்தில்தான் முதலில் Tamil நாகரிகம் தோன்றியது என்றும், அது எவ்வாறு உலகத்தில் பர பரவியது என்றும், அதேபோல் இராமாயண காலத்துக்கு முன்பே Tamil தோன்றியது என்று கூறுகிறார். அப்போ ஆதிமொழி ஆதிக்குடி Tamil மொழி தமிழ்குடி என்பது தேவர் அவர்களே பேச்சிலே அது தெரிகிறது. இன்னொன்றும் கூறுகிறார், Tamil தோன்றுவதற்கு முன்பு இமயமலை இடையில் இல்லை என்கிறார். இமயமலை கடலுக்குள் இருந்திருக்கிறது, வெறும் மகாசமுத்திரம், அதாவது கடலாகத்தான் இருந்திருக்கிறது. இமயமலை தோன்றுவதற்கு முன்பே தமிழும் Tamil மொழியும் தோன்றியது என்று கூறுகிறார் என்றால், அப்போ கல் தோன்றி மண் தோன்றி காலத்தில் முன் தோன்றா மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்வது தேவர் அவர்கள் பேசின இந்த வரலாற்று சான்றுகளிலிருந்தே அறிய முடிகிறது. இது போன்ற சில குழப்பங்கள் நிறைந்த Tamil மொழி எப்போது தோன்றியது, இல்லை இடையில் வந்த மொழி என்று பலர் விமர்சிக்கிற இந்த காலகட்டத்தில் தேவர் போன்ற சமூகத்தில் பொறுப்பானவர்கள் ஆதாரபூர்வமாக பேசிய விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் விதமாகத்தான் இது போன்ற வரலாற்று பதிவுகளை, ஆதாரபூர்வமான பதிவுகளை நாங்கள் அப்லோட் செய்கிறோம். இதை ஆதரிக்கும் விதமாகத்தான் எல்லோரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த தலைமுறைக்கு Tamil நாகரிகம், Tamilargal வாழ்க்கை முறை என்று மட்டுமல்லாமல் உலகில் நடக்கக்கூடிய அத்தனை வரலாறுகளையும் இலக்கியங்களையும் இதிகாசங்களையும் அரசியலையும் புராணங்களையும் யதார்த்த வரலாறுகளையும் யதார்த்த வாழ்க்கைகளையும் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் பதிவிட்டு வருகிறோம். ஒத்துழைப்பு தருமாறு அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறோம்.